இந்தியா vs பங்களாதேஷில் வந்து டே 3யோட ஹைலைட்ஸ் தான் கைஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம Rishabh pant வந்து ஆடாத ஆட்டம் மாதிரி ஒரு ஆட்டம் ஆடிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 119 ரன்னு கிட்ட அடிச்சிட்டார் எக்ஸாக்டாக. அதில் அவுட் ஆகிட்டார். ஆனால் சரியான ஒரு கம்பேக் கொடுத்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் ஒரு சொற்ப ரன், ரோஹித் சர்மா, நம்ம விராட் கோலி யாருமே அந்தளவுக்கு நின்று ஆடல. முதல் மேட்ச் நின்னா ஜெய்ஸ்வால், ரெண்டாவது மேட்ச் நிற்க முடியல. அந்தளவுக்கு நல்லா bowling போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தார் கைஸ் சுப்மன் கில்னு ஒருத்தர், வச்சு விளாசிட்டாருன்னே சொல்லலாம் அந்த டீமை. நம்ம ரோஹித் சர்மாவே வா வாடா போதும் அடிச்சதுன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி அந்தளவுக்கு ஒரு செய்கை செஞ்சுட்டாங்க. பங்களாதேஷ் ஓட விட்டுட்டாங்கன்னே நம்ம இந்தியன் டீமே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க. நம்ம ரெண்டு பேட்டரும் 200 மேலே அடித்து ஒரு சரியான ஒரு அதிக ரன்னு டார்கெட் வச்சனால அவங்க முடிஞ்சாச்சுங்கடான்னு சொல்லி மாதிரி வாடா வா சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா. அதுக்கேற்ற மாதிரி இப்போ 300 சில்லறை இப்போதைக்கு இருக்கிற டார்கெட் 300 சில்லறை அடிக்கணும். 350 மேலே அவங்க எப்படியும் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா 4 விக்கெட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு நியூ பால் கொடுத்துருவாங்க. அந்த நியூ பாலில் வந்து நம்ம பும்ரா பாலை வந்து தாக்கு பிடிச்சா ரொம்ப கஷ்டம். அவங்களாம் டக்கு டக்குன்னு விக்கெட் விட்டு போயினே இருப்பாங்க. பாப்போம், வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு சூறையாட போட்டுற மாதிரி நம்ம ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாக்கு அடிக்கிறாங்க நம்ம இந்தியன் டீம் வந்து. சேப்பாக் பிச்சுடா, இது எங்கள் கோட்டடான்னு நம்ம இந்தியன் டீம் வந்து நிரூபித்த மாதிரி. ஏன்னா ஸ்ரீலங்காவில் போய்ட்டு ஒரு மோசமான ஒரு தோல்வி, படுமோசமான ஒரு தோல்வினே சொல்லலாம். அந்த தோல்விக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாங்கன்னா இந்த சீரீஸில் சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தனால அவங்க வந்து ஸ்பின் ட்ராக்கர் வச்சாங்க. இது வந்து இந்தியன் டீமில் வந்து ஸ்பின் ட்ராக்கர் வச்சாலும் நம்ம இந்தியன் டீம் ஆட தெரியும், எந்த இந்த இடத்துல எப்படி எப்படி ஆடணுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி ஆடி இந்தியன் டீம் அவங்க ப்ரூவ் பிடிச்சிக்கிறாங்க. பாப்பா, வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் டே 4 ஹைலைட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணாமல் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க யாருன்னா ஷேர் பண்ணுங்கள் கைஸ்.